எல்லாருக்கும் வணக்கம். மண்டபத்தோட பழைய ஜட்டில இன்னைக்கு நம்ம நிற்கிறோம். எப்பயும் பரபரப்பாக இயங்கிட்டு இருக்கிற ஜட்டி இன்னைக்கு எவ்வளோ அமைதியாக இருக்குது பாருங்களேன். ராமேஸ்வரம் வர சுற்றுலா பயணிகள் கிட்ட பாலத்தோட அடையாளமாக சொல்லப்படுகிற ஊர் மண்டபம். மண்டபம் தாண்டின உடனே பாம்பன் பாலம் வரும்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட தனி சிற்பங்களை தாங்கின மண்டபத்தோட பழைய ஜட்டியில் தான் இன்னைக்கு நம்ம இருக்கோம். கடற்கரை அமைஞ்சிருக்க ஊர்களில் கண்களை கொள்ளையிடுற சைட் சீயிங்க்கு பஞ்சமே இல்லை. அதுவும் கடற்கரையில் கற்குவியல்கள் கொட்டப்பட்டிருந்தா சொல்லவா வேணும். அப்படிப்பட்ட கண்களை கொள்ளையிடுற ஒரு இடம்தான் இந்த மண்டபத்தோட பழைய ஜெட்டி. காற்றோட வேகம் அதிகமாக இருக்கிறதுனால போட்டுகளுக்கு டோக்கன் வழங்கப்படலைங்க. ஒருவேளை டோக்கன் வழங்கப்பட்டிருந்தா இந்த இடம் இந்த மாதிரி இருக்காது. ரொம்ப பரபரப்பாக இயங்கக்கூடிய இடம் தான் இந்த பழைய ஜெட்டி. போட்டுகள் கட்டில் கிடக்கிறத நம்ம இங்கே பார்க்குறோம். ஒரு தொழிலை வச்சு தான் இன்னொரு தொழில்னு சொல்லுவாங்க. போட்டுகள் கடலுக்கு போகிற மாதிரி இருந்தால் இந்த வத்தைகளும் ரொம்பவே பிஸியாக இருக்குங்க. அதாவது ஐஸ் ஏற்றுறது, போட்டில் போகிறவங்களை வந்துட்டு போட்டுக்கு இடம் மாற்றுறதுன்னு சொல்கிற மாதிரி நிறையா வேலைகள் இருக்கும் இந்த வத்தைகளுக்கும். போட்டு போகாதனால வத்தைகளும் இங்கே ஓய்வு எடுத்துக்கிட்டு இருக்குங்க. எல்லாமே ஓய்வில் இருந்தாலும் மீனவனுக்கு ஓய்வே இல்லைன்னு சொல்கிற மாதிரி முஸ்தபா அண்ணன் இங்கே வலை விட்டுக்கிட்டு இருக்காங்க பாருங்க அவங்களோட வத்தையில். கடமையை செய் பலனை எதிர்பார்த்ததுன்னு சொல்லுவாங்க. அந்த பழமொழியோட முழு உதாரணமாக முஸ்தபா அண்ணன் இன்னைக்கு காலையில் வந்து வலை விட்டுக்கிட்டு இருக்காங்க. எவ்வளோ காத்தடிச்சு போட்டுகளுக்கு டோக்கன் வழங்கப்படலைன்னா கூட அவர் அவரோட வத்தையில வந்து இன்னைக்கு காலையில் வந்து மீனுக்கு வலை விட்டுக்கிட்டு இருக்காரு பாருங்களேன். அதுவும் பாருங்க, மேகக்கூட்டங்கள் பயங்கரமாக இருக்குங்க. இந்த வியூவே செமையாக இருக்குங்க. ஒருவேளை கடலை ரசிக்கிறதுக்காக கூட காலையில் அண்ணன் வந்து ஓய்வு நேரத்தில் வலை விட்டுறாங்கன்னு நினைக்கிறேன். தினமும் கடலை பார்த்துக்கிட்டு இருக்க நம்மளுக்கே கடலோட அழகு பிரமிப்பாக இருக்குது. அப்போ புதுசாக வந்து கடலை பார்க்குறவங்க பிரமிக்கும் போது நம்ம அவங்கள பார்த்து ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லைல்ல. இந்த நிகழ்காலம் இப்படியே தான் தொடராதா அப்படின்னு சொல்கிற மாதிரி நம்மளோட காலை பயணம் வந்துட்டு மண்டபம் பழைய ஜட்டியில் நீண்டு போயிட்டே இருக்குங்க. வயதான ஒரு அனுபவம் மிகுந்த மனிதரோட வரலாறு மிகவும் ஏற்றத்தாழ்வாக இருக்கும். அப்படித்தான் இந்த இடமும் பல தலைமுறையினரை பார்த்து மேடும் பள்ளமுமா இருக்குங்க. மண்டபம் பழைய ஜட்டியோட இறுதியை வந்தடைஞ்சாச்சுங்க. இறுதி வந்து ஃபினிஷிங் இல்லாமல் கற்களோட குவியலாக வந்துட்டு காட்சி அளிக்குது பாருங்களேன். இதோட வரலாறு நம்மளுக்கு தெரியல. பழமை வாய்ந்த ஒரு அண்ணன் வர்றாங்க, அவங்களுக்காக தெரியுதான்னு பார்க்கலாம் வாங்க. என்னதான் முடிவு வந்து அடைஞ்சாலும் திரும்ப முடிவுல வந்து தொடக்கத்துக்கு போய் தானே ஆகணும். வாங்க நம்ம தொடக்கத்துக்கு திரும்ப பயணிப்போம். எப்பவுமே மீனவர்களோட கூட்டத்தால் ஜே ஜேன்னு காட்சியளிக்கிற இந்த மண்டப பழைய ஜட்டி இன்னைக்கு விடுமுறை நாள் மாதிரி ஓய்வு எடுத்துக்கிட்டு இருக்குங்க.
நம்மளிடம் சுவையான ராமேஸ்வர கருவாடு மற்றும் கடலில் கிடைக்கிற சங்கு, முத்து போன்ற பொருட்கள் எல்லாமே நம்ம வெப்சைட்டில் நீங்கள் ஆன்லைன்லேயே வாங்கிக்கலாம். W W W dot Pepy fishing dot com.